கருப்பங்கடலுக்கு நடுவில் இருப்பவர் வேடிக்கையாக ஒரு பாலபிரம்மச்சாரி வேஷம் போட்டுக் கொண்டு வந்து வண்டிக்காரனிடம் ஒரு கரும்பு கேட்டாராம். தர முடியாது என்று அவன் சொன்னானாம். போகிறவர்கள் வருகிறவர்கள் வண்டி நிறைய இவ்வளவு வச்சுருக்கே, அந்த குழந்தை வாயை திறந்து கேட்கறச்சே ஒன்னு கொடுக்கப்படாதா என்றார்களாம். ஏதாவது சொல்லி தப்பித்துக் கொள்ளணும் என்று அவன், இது ஒரு தினுசு கரும்பு, அப்படியே சாப்பிட்டா கரிக்கும், ஆலையிலே காய்ச்சி வெல்லம் எடுக்கிறப்போத்தான் தித்திப்பாகும் என்று அளந்தானாம். அப்படியா என்று அவர்கள் போய்விட்டார்களாம். அப்படியா என்று பிள்ளையாரும் சிரித்து கொண்டாராம். உங்களுக்கே புரிந்திருக்கும். மறுநாள் அத்தனை கரும்பும் ஒரே கரிப்பாக கரிக்க ஆரம்பித்து விட்டதாம். ஆலையில் அவன் கரும்பை கொண்டு போய் இறக்கியுடன் அந்த விஷயம் தெரிந்தது. பிள்ளையார் கோவில் வாசலில் வந்து கரும்பு கேட்ட பிரம்மச்சாரி யாரென்று அவனுக்கு புரிந்தது. ரொம்பவும் பச்சாதாபப்பட்டு வேண்டிக் கொண்டானாம். சுவாமியும் அனுகிரகம் பண்ணி கரும்பெல்லாம் பழையபடி தித்திப்பாக மாற்றினாராம். வராகப் பிள்ளையார் என்ற பேரும் கரும்பாயிரப் பிள்ளையார் என்று மாறிற்று. இப்படி விகட அம்சமாக இருப்பதாக அநேக கதைகள். இந்த மாதிரி விளையாடியே அவர் மோட்ச பர்யந்தம் எல்லா அனுகிரகமும் பண்ணுவார் என்பது ஔவையார் கதையில் இருந்து தெரிகிறது. அவளை தன்னுடைய தும்பிக்கையை வளைத்து தூக்கி விகட விளையாட்டாக அதை அப்படியே நீட்டிக் கொண்டு போய்தான் கைலாசத்தில் தொப்பென்று போட்டிருக்கிறார். தொப்புன்னு போட்டிருக்கார் என்று குழந்தை போல் அபிநயத்துடன் ஸ்ரீசரணர்கள் கூறி கழுக்கென்று சிரித்துக் கொண்டார்கள். கேலி கதைகள். தான் மற்றவர்களிடம் விகடம் செய்வது மட்டுமில்லை, தன்னை வைத்தும் பக்தர்களான கவிகள் விகடம் பண்ணுவதற்கு நிறைய இடம் கொடுத்திருப்பவர் அவர். சந்திரன் நிஜமாகவே அவரை பரிகாசம் பண்ணி தண்டனைக்கு ஆளான மாதிரி இல்லாமல் நம்ப பிள்ளையார் என்று சுவாதீன பிரியத்தின் பேரில் நிந்தாஸ்துதியாக கேலி பண்ணினால் ரசித்து கேட்டுக்கொள்வார். காளமேகப் புலவர் இப்படி நிறைய விகடமான சிலேடை கவிதைகள் பாடியிருக்கிறார். ஒரு பாட்டில் அம்பாள் விக்னேஸ்வரரை பெற்றதை கோட்டானையும் பெற்றாள் என்கிறார். என்னது, பிள்ளையாரை இப்படி தூக்கி வாரி போடுகிறார் போல கோட்டான் என்கிறார் என்றால், இங்கே கோட்டானை என்றால் கோட்டு யானை, அதாவது தந்தம் உடைய யானை என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இன்னொரு பாட்டில் அவர் விக்னேஸ்வரர் மூஷிக வாகனராக இருப்பதை பரிகாசம் பண்ணி ஆனையை எலி இழுத்து கொண்டு போகிறதே என்று பாடியிருக்கிறார். ஔவையும் கூடத்தான் தனக்கு பிள்ளையார் கொடுப்பதை விட தான் அவருக்கு கொடுக்கிறதுதான் ஜாஸ்தி என்று துவனிக்கிற விதத்திலே தான் நாலு கொடுக்கிறதற்கு பிரதியாக அவர் மூன்று கொடுத்தால் போதும் என்று பரிகாசமாக சொல்கிற விதத்திலேயே பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன், நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று பாடியிருக்கிறாள். அவருக்காக நாம் தலையில் குட்டிக் கொள்வது, தோப்புக்கரணம் போடுவது, சிதறுகாய் போட்டு லபோலபோ என்று பல பேர் பொறுக்கப் போய் அதிலே சிலர் ஏமாந்து போவது முதலிய எல்லாவற்றிலுமே ஒரு விகட அம்சம் இருக்கிறது.
விகட சக்கர விநாயகர். தோப்புக்கரணம் என்றதும் ஞாபகம் வருகிறது. அவர் விகடம் பண்ணிய சில க்ஷேத்திரங்கள் சொன்னேன். காஞ்சிபுரத்திலேயே விகட சக்கர விநாயகர் என்ற பெயரில் அவர் இருக்கிறார். தம்பி மூலவராக உள்ள குமரக்கோட்டத்தில் அந்த விகட சக்கரர் இருக்கிறார். அதென்ன விகட சக்கரர் என்றால், சக்கரபாணியான மாமா விஷ்ணுவிடமும் பிராக்டிக்கல் ஜோக்காக பிள்ளையார் விகடம் பண்ணியிருக்கிறார். ஒரு விநாயக சதுர்த்தி அன்று மருமான் பிறந்த நாளாச்சே என்று மகாவிஷ்ணு நிறைய பிரசன்ட்டுகளோடு கைலாசத்துக்கு வந்தாராம். குழந்தை சுவாமியானால் அந்த பிரசன்ட்டுகளையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு மாமாவின் சக்கரத்தை பிடுங்கிக் கொண்டு விட்டாராம். அந்த சுதர்சனம் இல்லாமல் மகாவிஷ்ணு இருப்பாரா? பிள்ளையாரை பிடித்து அவரிடம் திரும்ப வாங்கிக் கொள்ள முயற்சி செய்தாராம். பிள்ளையார் லபக்கென்று அதை வாய்க்குள்ளேயே போட்டு அடக்கிக் கொண்டு விட்டாராம். மகாவிஷ்ணு தம்முடைய சதுர்புஜத்தால் இரண்டு காதையும் பிடித்துக்கொண்டு தோப்பு தொப்பு என்று தோப்பு காரணம் போட்டாராம். அதை பார்த்து பிள்ளையார் குபீர் குபீர் என்று சிரித்தாராம். அப்போது வாயில் அடக்கிக் கொண்டிருந்த சக்கரம் வெளியில் வந்து விழுந்து விட்டதாம். விஷ்ணு அதை எடுத்துக்கொண்டு விட்டாராம். விஷ்ணுவின் சக்கரத்தை தம்மிடம் வைத்துக்கொண்டு விகடம் செய்தவர்தான் விகட சக்கர விநாயகர். அவர் இருக்கும் குமரக்கோட்டத்திலே மூலவரான குமாரசுவாமி பிரம்ம சாஸ்தா என்கப்பட்ட ரூப பேதத்தில் இருக்கிறார். பிரம்மாவை பிரணவார்த்தம் கேட்டு அவருக்கு சரியாக சொல்லத் தெரியாததால் ஜெயிலில் போட்டுவிட்டு பாலசுப்பிரமணியரே சிருஷ்டி பண்ணினார் என்று கதை இருக்கிறது அல்லவா? அந்த சமயத்தில் சுப்பிரமணிய சுவாமி தாமே பிரம்மாவுக்கு உரிய ஜபமாலை கமண்டலுகளை கையிலே தரித்துக் கொண்டிருந்தார். குமரக்கோட்ட மூலவர் அப்படித்தான் இருக்கிறார். பிரம்மாவுக்கு ஆக்ஞை பிறப்பித்து தண்டித்ததால் பிரம்ம சாஸ்தா என்று அந்த அவசரத்துக்கு பேர். தம்பி சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவின் கையில் உள்ள வஸ்துக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் கோவிலில் அண்ணாக்காரர் பாலன கர்த்தாவான விஷ்ணுவின் சக்கரத்தை அபகரித்த விகட சக்கர விநாயகராக இருக்கிறார். கஜகர்ணர் விசிறிக்காதால் வண்டை விரட்டி விளையாடி சிரிக்க பண்ணுபவர். லம்போதரர் தொங்குகிற தொப்பையாலேயே பார்த்த மாத்திரத்தில் சிரிக்க பண்ணுகிறவர். விகடர் அநேக தமாஷ்கள், சேஷ்டைகள், குறும்புகள் செய்து சிரிக்க பண்ணுகிறவர். சுமுகராக சிரித்த முகத்தோடு முதல் பேரில் வந்தவருக்கு அடுத்தடுத்து இப்படி மூன்று பேர்கள்: கஜகர்ணர், லம்போதரர், விகடர். சதா ஏதாவது கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு தவிக்கிற லோக ஜனங்களை சந்தோஷப்படுத்த விக்னேஸ்வரருக்கு மிஞ்சி தெய்வம் இல்லை. விக்ன ராஜர். அடுத்த பேர் விக்னராஜர், அதாவது விக்னேஸ்வரர். விக்ன ஈஸ்வரரேதான் விக்ன ராஜா. ஈஸ்வரன் ராஜாவுக்கு ரொம்ப மேலே என்று தோன்றும். ஆனாலும் ரூட் மீனிங் பார்த்தால் ஈஸ்வரனும் ராஜா செய்கிறதை செய்பவன்தான். ஈச் என்கிற தாதுவுக்கு ஆட்சி பண்ணுவது என்றே அர்த்தம். ஆட்சி பண்ணுகிறவன் ஈஸ்வரன்.
சுவாமி பெயர்களில் ராஜா, ஈஸ்வரன், நாதன் என்கிற வார்த்தைகள் ஒரே அர்த்தத்தில்தான் வரும். நடராஜா என்ற பெயரையே நடேசன், நடேஸ்வரன் என்றும் சொல்கிறோம். ரங்கராஜா என்ற பெயரையே ரங்கநாதன், ரங்கேசன் என்றும் சொல்கிறோம். திருநாவுக்கு அரசர் என்பதையே வாக் ஈசர் என்கிறோம். அப்படி விக்னராஜா என்றாலும் விக்னேஸ்வரர் என்றாலும் ஒன்றுதான். பிள்ளையாருக்கு இருக்கப்பட்ட பிரத்யேகமான அதிகாரத்தை காட்டுவது விக்னராஜா என்ற பெயர்தான். அவர் பிரத்யேகமாக எதற்காக ஏற்பட்ட சுவாமி? பிரம்மா சிருஷ்டிக்கு, விஷ்ணு ஸ்திதிக்கு, ருத்ரன் லயத்துக்கு, துர்க்கை வெற்றிக்கு, லக்ஷ்மி செல்வத்திற்கு, சரஸ்வதி படிப்புக்கு, தன்வந்திரி வியாதி நிவாரணத்துக்கு என்றெல்லாம் பரமேஸ்வரனின் பிரபஞ்ச சர்க்காரில் ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஆபீஸ் இருக்கிற மாதிரி பிள்ளையார் அவருடைய ஆபீஸ் என்ன? விக்னங்களை போக்குவதுதான். எடுத்த காரியம் எதுவானாலும் அதில் விக்னம் இடையூறு உண்டாகாமல் இருக்கவே எடுத்த எடுப்பில் அவரை தொழுகிறோம். விக்ன நீக்கத்திற்கு என்றே ஏக பரம்பொருள் எடுத்துக்கொண்ட ரூபம்தான் விக்னேஸ்வரர் அல்லது விக்னராஜா. விக்னத்துக்கு ஈஸ்வரர், ராஜா என்றால் விக்னங்களை உண்டாக்குவதில் தலைவர் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. விக்னங்களை அடக்கி அழிப்பதில் அவர் விக்னராஜாவாக இருக்கிறார். ஒரு ராஜாவுக்கு முக்கியமான வேலை சத்துருக்களை அடக்கி வைப்பது. அப்படி விக்னங்களை அடக்கி வைக்கும் விக்ன ராஜா அவர். ஆராய்ச்சிக்காரர்கள் ஆதியில் உக்கிர தேவதையாக பிள்ளையார் இருந்தபோது அவர்தான் விக்னங்களை உண்டு பண்ணுவராகவே இருந்தார் என்றும், அதனால்தான் விக்னேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது என்றும், அப்புறம் சௌமிய மூர்த்தியாக அவரை வழிபட ஆரம்பித்த பிறகும் அந்த பெயர் நீடித்து விட்டது என்றும் சொல்கிறார்கள். விக்னம் செய்வதும் உயர் நோக்கத்திலேயே. அங்கங்கே அவர் விக்னமும் கொஞ்சம் உண்டாக்கித்தான் இருக்கிறார். பரமேஸ்வரனே திரிபுர சம்ஹாரத்திற்கு புறப்பட்ட போது தம்மை நினைக்காமல் புறப்பட்டதால் அவருடைய ரதத்தின் அச்சு முறிந்து போகும்படியாக பண்ணிருக்கிறார். ஆனால் இதெல்லாமும் பரமேஸ்வரனே ஆனாலும் அவரும் கூட லோக நிர்வாகத்தில் மற்ற தெய்வங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை மதித்து அதற்கு கீழ்ப்படிந்து காட்டுவதுதான் முறை என்று புரிய வைப்பதற்கு தானே ஒழிய கெடுதல் பண்ண வேண்டும் என்பதற்காகவே கெடுப்பதல்ல. சட்டத்துக்கு ஒபே பண்ணணும். தனி ஆசாமியை விட அவன் சாமியாகவே இருந்தால் கூட சட்டம்தான் பெரிது என்று புரிய செய்வதற்கும், அடங்கிப் போகும் அடக்க குணம் எவருக்கு இருக்க வேண்டும் என்று பாடம் கற்பிப்பதற்கும் தான் அவர் எப்போதாகிலும் விக்னம் உண்டாக்குவது. அதனால் அப்போதைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் முடிவிலே நாசமானதாக கதையே கிடையாது. ஏனென்றால் விக்னத்தை உண்டாக்கிய விக்னேஸ்வரரே தத்வாரா அதன் வழியாக அதனால் பாதிக்கப்பட்டவருக்கு நாம் பராசக்தியின் ஆட்சியில் விக்ன நிவாரணத்துக்காக நியமிக்கப்பட்டுள்ள அதிகார புருஷரை மறந்து நாமே சாதித்துவிட முடியும் என்று காரியத்தில் இறங்கியதால் தான் இப்படி உபத்திரவம் உண்டாகி இருக்கிறது என்ற நல்ல அறிவையும் ஊட்டி அவர் அடக்கத்தோடு பிரார்த்தனை பண்ணும்படி செய்து விடுவார். அப்புறம் ஒட்டிக்கு இரட்டியாக நிரம்ப அனுகிரகம் புரிந்து விடுவார். அவர்தான் விக்னராஜா.
சொந்த அனுபவம். புராண காலத்து திருஷ்டாந்தங்கள் இருக்கட்டும், சொந்தத்திலேயே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது. இரண்டு சொல்கிறேன். வேலூருக்கு போயிருந்தோம். அங்கே சேண்பாக்கம் என்ற இடத்தில் சக்தி வாய்ந்த கணபதி மூர்த்தங்கள் இருக்கின்றன. ஒரு பிள்ளையார், இரட்டை பிள்ளையார் இல்லை, பதினோரு பிள்ளையார்கள். அதில் இன்னும் விசேஷம் என்னவென்றால் அவை சில்பி அடித்து பண்ணியவை அல்ல. பதினொன்றும் ஸ்வயம்பு மூர்த்திகள். ஏகதச ருத்ரர்கள் உண்டு. இங்கே ஏகதச விநாயகர்கள் இருக்கிறார்கள். பதினொன்றும் அமைந்திருக்கும் அமைப்பு பிரணவாகாரமாக இருக்கும். நடுவாந்தரத்தில் பூமி மட்டத்தோடு மட்டமாக அந்த மூர்த்திகள் மூடி போயிருந்ததாம். விக்னேஸ்வரர் பிருத்திவி தத்துவத்துக்கு மூர்த்தி என்று காட்டவோ என்னவோ இப்படி மண்ணுக்குள் புதைந்து விளையாட்டு பண்ணியிருக்கிறார். துக்கோஜி என்ற மகாராஷ்டிர மந்திரி அந்த வழியாக ஒரு ராத்திரி வேளையில் சாரட்டில் போய்க் கொண்டிருந்தாராம். டக்கென்று அச்சு முறிந்து வண்டி நின்று விட்டது. இறங்கி பார்த்தால் பூமியில் இரத்தக்கரை இருந்தது. ஆனால் ஆள் யாரையும் காணோம். என்னவென்று புரியாமல் அவர் மனஸ் கலங்கி ராத்திரி பூராவும் அங்கேயே இருந்தாராம். விடிந்துதான் சாரட்டுக்கு தச்சு பார்த்து ரிப்பேர் பண்ண முடியும் என்பதால் அப்படி தங்கும்படி ஆயிற்று. பிரயாணத்துக்கு இப்படி பிரதிபந்தம் விக்னம் வந்ததே என்று வருத்தப்பட்டு விக்னேஸ்வரரை பிரார்த்தித்துக் கொண்டு தூங்கி போய்விட்டார். விக்னேஸ்வரர் ஸ்வப்னத்தில் வந்தார். அந்த இடத்தில் என்னுடைய ஏகாதச மூர்த்திகள் புதைந்து போயிருக்கின்றன. அதன் மேல் உன் வண்டி சக்கரம் இடித்ததில் தான் ரத்தம் வந்துவிட்டது. அதை பற்றி வருத்தப்படாதே. மூடி கிடந்தது போதும். கோவில் கட்டிக்கொண்டு எல்லோருக்கும் வரப்பிரசாதியாக பிரகாசிக்க வேண்டும் என்கிற சங்கல்பத்தில் நானேதான் இப்படி பண்ணுவித்தது. அங்கே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி பரம புண்ணியம் சம்பாதிச்சுக்கோ என்றார். துக்கோஜி எத்தனையோ வருத்தப்பட்டாரோ அதற்கு வட்டியும் முதலுமாக சந்தோஷப்பட்டு கொண்டு அப்படியே பண்ணினார். அந்த கோவில் இருக்கிற பக்கமாக நாங்கள் ஊர்வலமாக போய்க் கொண்டிருந்தோம். அப்போது என்ன ஆச்சு என்றால், சின்ன சுவாமிகள் யானை மேல் வந்து கொண்டிருந்தார். அந்த யானை இடத்தை விட்டு மேலே போகாமல் அங்கேயே சுழண்டு சுழண்டு வந்தது. யானை பாகனும் மற்றவர்களும் எத்தனையோ தாஜா பண்ணியும் கேட்காமல் ரொம்ப நேரம் இப்படி முரண்டு பண்ணிற்று. மேலேயானால் சுவாமிகள் இருக்கிறார், இது இப்படி பண்ணுகிறதே, மதம் பிடித்து விட்டதா என்ன, கூட்டமாக ஜனங்கள் சேர்ந்திருக்கிறார்களே என்று எல்லோருக்கும் வயிற்றில் புளியை கரைத்தது. அப்புறம்தான் சட்டென்று ஞாபகம் வந்தது. பக்கத்திலே சேண்பாக்கம் பிள்ளையார் இருக்கிறார். அவருக்கு நூத்தி எட்டு சிதறுகாய் போடுவதாக வேண்டிக் கொண்டிருந்தோம். ஆனால் சமயத்தில் அது மறந்து போயிடுத்து என்று. மறந்து போச்சு என்றால் என்ன? அஸ்ரத்தை என்றுதான் அர்த்தம். பூர்ண கும்ப மரியாதை, மாலை மரியாதை, ஜனங்களுடைய நமஸ்காரம் எல்லாம் நிறைய வாங்கிக் கொள்வதாக பவனி வருவதற்கு மறந்து போகவில்லையே.
பிள்ளையாருக்கு வேண்டிக் கொண்டதை செய்ய மட்டும் மறந்து போகலாமா? அது அசிரதைதானே. ஜனங்களுக்கு ஸ்ரத்தா பக்திகளை உண்டு பண்ண வேண்டிய பொறுப்பு உள்ளவர்களே இப்படி பண்ணலாமா என்று பாடம் கற்பிப்பதற்காகத்தான் சுவாமி இப்படி பண்ணி இருக்கிறார் என்று புரிந்தது. எனக்கே ஏதாவது கஷ்டம் உண்டாக்கினால் கூட இவ்வளவு மனசில் தைக்காது என்றுதான் சின்ன சுவாமி ஏறி வந்த தம்முடைய ஸ்வரூபமான யானை மூலமே இடக்கு பண்ணியிருக்கிறார் என்று தோன்றிற்று. அவர் சின்ன சுவாமி ஒன்றும் பயப்படாமல் தைரியமாகத்தான் இருந்தார். வேண்டிக் கொண்ட எனக்கும் அதை தெரிந்து கொண்டிருந்த காரியஸ்தர்களுக்கும் தான் பயம், பாடம் எல்லாம். உடனே பிள்ளையாருக்கு சிதறுகாய் போட்டது. யானையும் சட்டென்று சரியாகி தன் பாட்டுக்கு மேலே போக ஆரம்பித்தது. இது பிரத்யக்ஷத்தில் பார்த்தது. அப்புறம் ஒரு நாள் அந்த பிள்ளையாருக்கு அபிஷேக ஆராதனைகளும் விசேஷமாக பண்ணினோம். சிதறுகாய் அபிஷேகம் ஆகியவற்றால் அவருக்கென்று நாம் புதுசாக லாபம் சந்தோஷம் உண்டாக்கிவிடவில்லை. அவர் என்றைக்குமே ஆனந்த ஸ்வரூபி, நித்திய திருப்தர். இந்த வழிபாடுகள் தனக்கு பண்ண வைத்து நமக்கேதான் ஆனந்தம் ஆத்மலாபம் ஏற்படுத்துகிறார். நிர்விக்னமாக ஒரு காரியம் நடந்தால் நல்லபடி நடந்தது என்று திருப்தி ஏற்படுகிறது. அது வாஸ்தவம்தான். ஆனாலும் அதைவிட திருப்தி சந்தோஷம் எப்போது உண்டாகிறது என்றால், ஒரு விக்னம் உண்டாகி அப்புறம் அது நிவர்த்தியாக காரியம் நிறைவேறுகிற போதுதான். வெயில் இருந்தால்தான் நிழல் அருமை தெரியும். ஜரிகையாக கருப்பு துணியில் அட்டாச் பண்ணினால் இன்னும் பளிச்சென்று தெரிகிறது. அப்படி விக்னத்தோடு சேர்த்து காரிய பூர்த்தி வருகிற போது அதிலே கூடுதல் சந்துஷ்டி ஏற்படுகிறது. காரிய பூர்த்தி இருக்கட்டும், அதோடு அதைவிட பக்தி ஆனந்தம் உண்டாவது விசேஷம். நாம் மறந்து போனாலும் அவ்வளவு பெரிய சுவாமி, எதுவும் தேவையே இல்லாதவர், நம் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பவர். நம்முடைய அல்ப பிரார்த்தனையை மறந்து போகாமல் நினைவு வைத்துக் கொண்டு தெய்வ சகாயமில்லாமல் நம்மால் முடியாது என்ற அறிவு அடக்கங்களையும் நமக்கு உண்டாக்கும் விதத்தில் இடைஞ்சல் என்ற பெயரில் ஒரு அனுக்கிரகமே பண்ணியிருக்கிறார் என்று பக்தியான ஒரு ஆனந்தம் உண்டாகிறது. இடைஞ்சலை போக்குகிறவர், பின்னாடி போக்குவதற்காகவே எப்போதாவது இடைஞ்சலை உண்டு பண்ணுகிறவர் அவர்தான் விக்னராஜா.